வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். சென்ற வெள்ளிக்கிழமை 15ஆம் தேதி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சர்வதேச உலக பிரசித்தி பெற்ற ஒரு சந்திப்பு நடந்தது அலஸ்காவிலே. அமெரிக்காவினுடைய அலஸ்கா மாநிலத்தில் விளாடிமிர் புட்டினுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்து, அந்த பேச்சுவார்த்தை ஒரு 2-2.5 மணித்தியாலம் என்ன முடிவு என்னன்னு தெரியாமலுக்கு அப்படியே போயிட்டுனோம். அதே போல ஒரு கர்த்தாலுக்கு ஒரு அழைப்புண்டு இங்கே சுமந்திரன் அறிவிச்சிருந்தவர். அதே 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உள்ளூர் நேரப்படி காலையிலிருந்து ஒரு மத்தியானம் வரைக்கும் அல்லது நாள் முழுவதும் வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் உள்ள கடைகள் எல்லாம் அடைக்க வேணும், நிர்வாகத்தை முடக்கிற மாதிரியான ஒரு போராட்டத்துக்கு ஒரு கர்த்தாலுக்கு அறிவிச்சிருந்து அது ஃபெயிலியராக போயிட்டுது. அதே போல் 18ஆம் தேதி இன்றைய தினத்தில் ஒரு போராட்டத்துக்கு அறிவித்து அது பிசு பிசுத்து யாழ்ப்பாணத்திலே அந்த கர்த்தால் நடக்கவே இல்லை. வேறு ஒரு இடங்களில் கொஞ்சம் கொஞ்சம் நடந்ததாக சொல்லப்படுது. குறிப்பாக யாழ்ப்பாணம், வவுனியா எல்லா இடமும் எல்லாம் அப்படி இப்படி தான் போயிருக்கு. யாழ்ப்பாணத்தை முற்று முழுதாக கடைகள் திறந்து பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் போகுதுகள், மீன் சந்தை, மார்க்கெட்டு, மற்றது கடை, ஆட்டோ வாகனங்கள் சகலதும் அப்படியே பழையபடி எப்படி மற்ற நாளையில் சாதாரண நாளையில் நடக்குமோ அதே போல் எல்லாம் நடந்து கொண்டு இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த கர்த்தால் தோற்று போகணும்னு தெரிஞ்சு சொல்லியிருந்தவை என்ன மாதிரி என்று சொன்னால், நேரத்தை குறைக்கிற மாதிரி காலையில் ஒரு 9 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும், 10, 11 2 மணித்தியாலம் என்று சொல்லி கேட்டவை. அதுக்கு பிறகு அவையின் விருப்பம் என்னவா இருந்தால் 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் நீங்கள் பூட்டினாலும் நல்லது மாதிரி இருந்தது. ஏனென்றால் 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் கடைகள் எல்லாம் பூட்டி இருக்கும், பள்ளிக்கூடம் பூட்டி இருக்கும், தெருவிலே ஆட்கள் எல்லாம் குறைவாக இருக்கும். அந்த நேரத்தை கர்த்தால எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி சுமந்திரன் நாங்கள் நினைச்சிருக்க கூடும். ஆனால் அது ஒன்றுக்குமே கட்டுப்பட இல்லை. அது தானாக வளமையாக நடக்கிற மாதிரி அந்த நாள் கடந்து போயிட்டுது. அதே போல இன்றைக்கு 18ஆம் தேதி இன்னும் ஒரு அதிசயம் ஒன்று உலகத்தில் நடக்க போகுது. டொனால்ட் ட்ரம்பை சந்திச்சவர் சென்ற பிப்ரவரி மாதம் விளாடிமிர் செலன்ஸ்கி சந்தித்தவர் வெள்ளை மாளிகையில் சந்திச்சு பேச்சுவார்த்தையில் போய் இடக்கு முடக்கா கதைச்சு, டொனால்ட் ட்ரம்பை பற்றி தெரியும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவர் எப்படி எப்படி கதைப்பாருன்னு சொல்லி அவர் சொல்லிக்க, ஆமாம் நீங்கள் தான் சரி, நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் நடக்கிறோம்னு சொன்னால் ஓரளவுக்கு ஒத்துக்கொள்வார். இல்லையாண்டு எதிர்த்துக்கு எதிர்த்து கதைச்சேன்டா துளைஞ்சது. அன்றைக்கெல்லாம் வந்து பிப்ரவரி மாதம் கதைச்சு கொண்டு கேட்கல செலன்ஸ்கின்ற முதுகிலே அடைக்கிற மாதிரி தான் தட்டினவர் டொனால்ட் ட்ரம்ப். அவ்வளவு கோபம் வந்துட்டு அவருக்கு. அப்படி ஒரு முருகல் நிலையை ஏற்படுத்தி போட்டு அவர் வந்து அந்த ட்ரெஸ் கோட்டு கூடிய அவர் பிடிக்க இல்லை. என்ன டிஷர்ட்டோட ராணுவ டிஷர்ட்டோட வந்திருக்கிற ஓடு ஒளியிலேன்னு சொல்லி கலைக்கிற மாதிரியே கலைச்சி விட்டவர் டொனால்ட் ட்ரம்ப். இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், கூப்பிட்டு இருக்கிறார். அதுக்கிடையில நேற்று முந்த நாள் 15ஆம் தேதி விளாடிமிர் புட்டினோட பேச்சுவார்த்தை நடத்தி விளாடிமிர் புட்டின் பரக்கரையா சொல்லிட்டார், இந்த சண்டை வந்து நான் சும்மா விளையாட்டு தொடங்க இல்லை, இங்கே வந்து உங்களோட நாட்டு உங்களோட பக்கத்தில் கொண்டு வந்து நாங்கள் ஒரு இராணுவ தளத்தை இறக்குறதையோ அல்லது ஸ்தாபிக்கிறதையோ நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களோ? அதே போல இது உக்ரைனுக்குள்ள வந்து நேட்டோ வந்துறங்கிறதே பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும் உங்களுக்கு. ஆனபடியால் நேட்டோ படை அதுக்குள்ள வரக்கூடாது, நேட்டோவுள்ள இணையக்கூடாது உக்ரைன் ஒன்று. ரெண்டாவது, அது ஐரோப்பிய ஒன்றியத்தோட இணைஞ்சிட்டு தான் நினைக்கிறேன். ஐரோப்பிய ஒன்றியத்தோட இணைஞ்சது கூட அவருக்கு அவ்வளோ பிடிக்க இல்லை. நேட்டோட இணையக்கூடாது. அதே நேரத்தில் ரஷ்யா பிடிச்ச இடங்கள் இருக்குது. இந்த கிரிமியான்னு சொல்லி ஒரு ஏரியாவை அது நீண்ட நாளைக்கு முன்னே பிடிச்சு வச்சிருக்கு. அந்த இடத்தை அப்படியே இல்லாது இப்போ சண்டை நடக்க பிடிபட்ட 2-3 மாநிலங்கள் அதுகளும் விட்டு தர முடியாது. இதுக்கு ஒத்து வரண்டா சொல்லுங்க, சண்டையை நிப்பாட்டுவோம். இல்லையான்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களோட வெள்ளமையும் உங்களோட நேட்டோ படைகளையும் வச்சு உங்கள்கிட்ட கிடக்கிற ஆயுதங்களையும் வச்சு நீங்கள் போராடுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம், இதுக்கு மேலே நான் கதைக்கிற இடம் இல்லைன்னு சொல்லி போட்டு விளாடிமிர் புட்டின் போயிட்டார். அப்போ இதை புரிஞ்சு கொண்டிருப்பார். புரிஞ்சு நீ அதோட இவன் ஆலோசனை கூட்டம் உண்டு, ஆலோசகர்களும் இருக்க அளவு யோசிச்சிருப்பேன். ரஷ்யா எல்லாம் சும்மா இல்லை, சும்மா சாதாரணமாக இல்லை. அவைகளும் வந்து அமெரிக்கா போல ஒரு வல்லரசு நாடு. வல்லரசு என்றாலும் இந்த உலகத்தில் உள்ள பெரிய பெரிய ஆராய்ச்சிகளையும் பெரிய பெரிய அணு குண்டுகளையும் சகல வளங்களையும் வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறபடியால் சும்மா விளையாட்டாக முடியாது. இந்த உக்ரைனுடைய இந்த சின்ன சில்லறைத்தனமான ஒரு சேட்டைக்கு விட்டு இடம் கொடுத்தால் நாடு உலகம் முழுக்களுக்கும் அழிவு வரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பேன். யோசிச்சு போட்டு டெலிஃபோன்ல அடித்து கதைச்சிருக்கணும். இது ஒத்து வர முடியாது. விளாடிமிர் புட்டின் சொல்லிக்கொண்ட மாதிரி என்று சொல்லாமலுக்கு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், நான் சொல்றேன் உங்களுக்கு என்ன என்றால் நீ நேட்டோடையில் அவனே இயலாது, உன்னை பாதுகாக்கிற பொறுப்பை நான் எடுக்கிறேன், நாங்கள் அது வேற வாரத்தில் பார்க்கட்டும். ஏற்கனவே சொல்லிக்கொண்ட என்னென்னா அது ஐரோப்பா தான் உங்களை பார்க்கணும், ஐரோப்பாவுக்குள்ள நீங்கள் இருக்கிறீர்கள், நாங்கள் இதுக்கு வர முடியாது, உங்களோட வேலையை பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி போன பிப்ரவரி மாதம் கலைச்சி விட்டோம். திருப்பி சொல்றாரு இப்போ என்னென்றால் அது இப்போ உங்களுடைய பாதுகாப்பை பார்க்குற பொறுப்பு என்னட்ட நான் எடுக்கிறேன். அதே நேரத்தில் இந்த நேட்டோட இணையிற வேலை அதெல்லாம் வச்சிருக்க வேண்டாம். இந்த கிரிமியா அந்த அந்த குடா பகுதியையும் ரஷ்யா பிடிச்சி வச்சிருக்குது, அதை திருப்பி வாங்க முடியாது. மற்றது புட்டின் சொல்லி கொண்ட மாதிரி அவர்கள் பிடிச்சி வச்சிருக்கிற சில இடங்களை அவர்களுக்கு விட்டு கொடுக்கணும். இதுக்கு நீங்கள் ஒத்து வந்தால் சரி, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட வேலையை பார்த்துக்கொள்ளுங்கோ என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு கியர் ஸ்டார்மர், மற்றது பிரெஞ்சு அதிபர், மற்றது இத்தாலியினுடைய ஜனாதிபதியோ பிரதமர், இவர்கள் எல்லாரும் போய் இன்றைக்கு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கணும். சந்திக்கிறது என்றால் இந்த செலன்ஸ்கியை சந்தித்ததுக்கு பிறகு, செலன்ஸ்கியை காலையில் ஒரு 10 மணி 10 11 மணி அளவில் சந்திக்கணும். அது முடிஞ்ச பிறகு மத்தியானத்துக்கு பிறகு இந்த ஐரோப்பிய தலைவர்களையும் சந்திக்கிறதாக சொல்லப்படுது. ஏனென்றால் செலன்ஸ்கி என்ன சொல்லிவிட்டதுன்றதை இந்த ஐரோப்பிய தலைவர்களுக்கும் சொல்லணும். ஏனென்றால் ஐரோப்பிய தலைவர்கள் தான் அவரை தூக்கி வச்சு கொண்டிருக்கிற மாதிரி வச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ உக்ரைன் அதிபரை நீ பயப்படாத, நாங்கள் பார்த்துக் கொள்றோம்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ உக்ரைனுக்கு அதிபருக்கு விஷயத்தை சொல்லி போட்டு இப்படி இப்படித்தான் விஷயம், நீ நேட்டோவில் சேர முடியாது, மற்றது ரஷ்யா பிடிச்ச இடங்களை திருப்பி கேட்கக்கூடாது, அது அவைகளை வச்சுக்கொள்ள வேணும், சத்தம் போடாமலுக்கு இருக்க வேணும். இருக்கிற என்றால் நாங்கள் விட்டுட்டு இப்போ இனி நடக்கிற படை நடவடிக்கைகளை இல்லாமல் பண்றோம். இல்லை அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முன்னால் முடிய வேண்டாம், சண்டை பிடிச்சுக்கொள் என்று சொல்லியிருக்கிற மாதிரி தான் இந்திய நடவடிக்கைகள் எல்லாம் இருக்குது நண்பர்களே. நிலைமை என்னென்றால் 15ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் கர்த்தாலுக்கு அறிவித்த சுமந்திரனுடைய நிலை என்னவோ அதே போல 15ஆம் தேதி புட்டினோட பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு பிறகு இன்றைக்கு 18ஆம் தேதி செலன்ஸ்கியை கண்டு சந்திச்சு வெள்ளை மாளிகையில டொனால்ட் ட்ரம்ப் கதைக்க போறார். இந்த ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும் கருத்து. என்ன என்று சொன்னால் கர்த்தால் தோத்தது போல செலன்ஸ்கியினுடைய போராட்டம் இதோட நீக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் செலன்ஸ்கி தனியாக வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. ஐரோப்பாக்காரருக்கும் இப்படியே சொல்லப்பட போகுது, உங்க தேவையில்லாமலுக்கு நீங்கள் ஆயுத நடவடிக்கைகளை கொடுக்க வேண்டாம், கொடுத்து சும்மா சண்டை பிடிச்சி எல்லாற்ற பாடும் நட்டமும் பொருளாதார அழிவுகளும் மக்களுடைய உயிர் அழிவும் இருக்கும். அதனுடையால் எல்லாத்தையும் கருத்து கொண்டு சண்டை நிப்பாட்டணும். சண்டை நிப்பாட்டுறோம் என்றால் உலக பெரிய வல்லரசாக இருக்கிற ரஷ்யாவோட சண்டை பிடிச்சி இயலாது. அவர்கள் சொல்றதில் நியாயம் இருக்குது. அதனுடையால் நேட்டோ படையோட இணைகிறத உக்ரைன் மறந்துட வேணும். இரண்டாவது, ரஷ்யா பிடிச்சி வச்சிருக்கிற நிலங்களை திருப்பி கொடுக்காது. அவர்கள் ரஷ்யர்களாக இருக்கிறபடியால், அந்த மொழி பேசுகிறவையா இருக்கிறபடியால் அவர்கள் நாளடைவிலே தங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியால் ஜனநாயக ரீதியாக சேர்ந்து இணைகிறதாக இணைஞ்சு கொள்றேன் இணைஞ்சு கொள்ளட்டுக்கும், இல்லையென்றா நாங்கள் அதில் தலையிடாமல் விடுவோம் என்று சொல்லி முடிப்பார் மாதிரி தான் இருக்கு. சரி நண்பர்களே, இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலுக்கு புதுசாக வர்றவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இன்னும் ஒரு நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.